அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் முதல்ல இந்த ரெண்டு அந்த மருந்தையும் பார்த்தேன், இந்த டேப்லெட் இதையும் பார்த்தேன். அதில் ஒரிஜினலாக வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணப்படுது அப்படின்றது போட்டிருந்தாங்க. நிறைய மருந்துகளில் இந்த ஆன்லைனில் போகிறதுல பார்த்தீங்கன்னா அட்ரஸே போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நீங்கள் கேஸ் போட முடியாது. ஆனால் இதில் வந்து கரெக்டாக அந்த என்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாம் வெள்ளைக்காரனுக்கு அப்புறம்தான் வந்து இந்த கேப்சூலு, டேப்லெட்ஸ் இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியம் தான். நான்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிற காரணம் வந்து வாரந்தோறும் இஞ்சி பூண்டு அந்த சாறை கொதிக்க வச்சு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்டதுனால தான் அந்த பித்தெல்லாம் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல திடகாத்திரமாக இருக்குது ஒரு காரணம். அந்த மாதிரி நம்முடைய அவர் சொன்ன மாதிரி அகத்தியர் கண்டுபிடிச்ச மூலிகைகள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம மூலிகைகள்லேயே தங்கம் உருவாக்குற மூலிகைகள்லாம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உதாரணமாக நம்ம வேலூரில் தங்க கோயில் இருக்குது தெரியுமா? அவர் எங்கேருந்து தங்கம் வந்துச்சு? இந்த மாதிரி மூலிகையிலேருந்து தங்கம் உருவாக்குனது தான். வேறு எங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்து இறக்குமதி பண்ணலை. அவர்கிட்ட நான் அவரோட பேட்டி எடுத்தேன். ரொம்ப பேருக்கு மறந்துருக்கும் அவர் யாருன்ட்டு. அவர் முத முதல்ல காஞ்சிபுரத்தில் போய் நான் தான் சின்ன சின்ன சாமியார் உட்காந்துட்டார். அப்போது ஒரே பிரச்சனை ஆகி போச்சு. அந்த அங்கே உள்ள அந்த நிலையெல்லாம் ஒரே எருப்பு. அதுக்கப்புறம் நான் அங்கெல்லாம் போய் இல்லைங்க அவர் இடம் கொடுங்க என்ன மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் காஞ்சிபுரத்தில் வந்து வேலூரில் வச்சார். நான் ஆரம்பத்துலேயே அங்கே போயிருக்கேன். அது என்னென்னா, நீங்கள் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் மேல்மருவத்தூர் மாதிரி அங்கேயும் வழிபடலாம். எதுக்கு சொல்கிறவர்னு சொன்னால், அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது நாம் இன்றைக்கி சாப்பிட்டது ஜீரணம் ஆகும் அப்படின்னு சாப்பிட்டா தான் ஜீரணம் ஆகும், இல்லை ஆகாது. அதே மாதிரி நம்ம வந்து உடல் கொள்ளும்போது குழந்தை உண்டாகும் அப்படின்னா தான் அது உண்டாகும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையில் அதனால தான் இறை நம்பிக்கைன்னு அவர் சொன்னார். நம்பிக்கைங்கிறது எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கை, அதாவது மனைவி மேலே நம்பிக்கை, உங்கள் மேலே நம்பிக்கை, நான் என் மேலே நம்பிக்கை, அந்த மாதிரியான விஷயங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜீரன் ஆக்டிவ்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து ஜீரணமாகறதுக்கான ஆக்டிவேஷன் தான் இல்லையா? அது ரெண்டு பேருமே சொல்லலை. அதாவது எந்த பொருள் சாப்பிட்டாலும் சரி, அது நீங்கள் வந்து ஜீரணம் ஆகாத பொருள் சாப்பிட்டாலும் அதை ஜீரணமாகிற ஆக்டிவ் தான் இந்த மருந்து நினைக்கிறேன். அப்படிதானே? என்ன ஆக்டிவ்? ஜீரன் ஆக்டிவ். அவர் சொன்னார் இந்த மாதிரி சகல ரோக நிவாரணி அப்படின்ட்டு.
ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தர் நோயாளி போனார். சார் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, கவலையாக இருக்குது, வயிற்று வலியாக இருக்குது, தலைவலியாக. அவர் மாத்திரை கொடுத்தார். 3 நாள் சரியாக போயிட்டு டாக்டர்னார். அவர் கொடுத்தது வேற ஒன்றும் இல்லை, சத்திர மாத்திரை தான் கொடுத்தார். சார் விட்டமின் மாத்திரை கொடுத்ததில் அவர் நம்பிக்கை ஏற்பட்டுச்சு, அந்த இது போயிடுச்சு. அதேமாதிரி நான் பெரும்பாலான விஷயங்களில் வந்து நான் ஆப்ரேஷன்னு போனோம்னாக்கா நான் சொல்லுவேன், என்ன சார் ஆச்சு, சுகர் அதிகமாக போயிட்டு ஒரு வாரம் கழித்து வரேன் போனால் சுகரை குறைச்சிக்கணும் நான். அதனால் எனக்கு அந்த அந்த நம்ம சில நேரங்களில் நம்ம உடல் உறுப்புகள் சொல்கிற எச்சரிக்கை மணியை நாம் கேட்கறது இல்லை. டேய் இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்குது, இது கெட்ட நாத்தம் வருது என்ன, அதை சாப்பிடக்கூடாது. சிலர் ஏதோ வச்சு கச்சா முச்சான்னு திரும்பிடுவாங்க. நான் அப்படி இல்லை, நல்லா இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு வந்துருச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன். அது ஒரு காரணம். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு வைத்தியர் இருக்கார், அதை நாம் புரிஞ்சுக்கணும். மருந்தே உணவுன்னு அவர் சொன்னார் இல்லையா, உணவும் மருந்தும் வேறு வேறு இல்லை. நம்ம உணவை எடுக்கிற உணவுலையே அந்த மருந்து இருக்கிறதுக்கு தான் காரணம். எல்லாரும் சொல்லுவாங்க அந்த ஆன்ம விருத்தி ஆன்ம விருத்தின்னு, அதுக்கெல்லாம் பொய்யுங்க. ஆக்சுவலாக நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னாலே ஆன்ம விருத்தி இருக்க தான் அர்த்தம் தானே? அதானே அது அதை வந்து பச்சையாக சொல்கிறோம்ல, அதுதான். எது ஆன்ம விருத்தின்னு என்ன அர்த்தம்? நாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான விஷயந்தான் அது. அது அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியுதுங்கிறக்காக அப்படி சொல்கிறாங்க. நாம் வந்து ஆண்மை இருந்தால் தான் எல்லா விஷயங்களுக்கும் அந்த ஜீரணசக்தி வேலை செய்யும், நம்முடைய இரத்த குழாய்கள் அடைப்பு இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி நினச்ச போது டாய்லெட் போகலாம், நினச்ச போது எந்திரிக்கணும், நினச்ச போது டாய்லெட் போகணும், அதேமாதிரி சாப்பிட்டு ஜீரணம் ஆகணும். இது மூணு இருந்துச்சுனாலே மனித நோயற்ற வாழ்வை கண்டிப்பாக வாழலாம். இதை வந்து எப்படின்னா ஒரு டெஸ்ட்டு, ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்கு நமக்கு உடம்பு ஏற்றுக்கிட்டு நமக்கு அதுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் விஷயம். இதை சாப்பிட்டா உடனே இந்த நாளைக்கு வந்து உனக்கு இவ்வளோ நீளம் வளர்ந்துருக்கலாம் நான் சொல்ல மாட்டேன். அது பொய், அது தப்பான விஷயம். ஆனால் நான் இதுக்கு முன்னால் ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கேன். நான் சிங்கப்பூர்லாம் அவர் என்னை கூட்டிகிட்டு போனார். சரியான சேல்ஸ் அது. ஏன்னா பயன்படுத்துகிற நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, சார் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார், பயகராவோட நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் எனக்கு ஒரு 90,000 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கொடுத்தாரு அங்கே வச்சு. அது இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா வெளியே கட்டிட்டு வந்தோம்னா அங்கே மிஸ் ஆயிரும் அப்படின்னு பயத்தில் வச்சுருக்கேன். அவர் எப்பவும் ஃபோன் பண்ணுவார். கிட்டத்தட்ட அது அந்த விளம்பரம் எடுத்து 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமும் எல்லா ஊர் கேபிள் டிவிலையும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம நம்பிக்கை வச்சு 45 நாளா அது ஒரு மண்டலம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன விசேஷம்னா, இப்போ இன்ஜெக்ஷன் போட்டாச்சுன்னா அடுத்த 3 மணி நேரத்தில் வேலை செய்யும். ஆனால் அது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்குந்தவன்னா இருக்காது. அதே ஒரு இஞ்சி கஷாயம் குடிச்சிங்கன்னா அது 3 நாள் கழித்து தான் வேலை செய்யும். ஆனால் நிரந்தரமாக இருக்கும். அந்த வேரை அப்படியே பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் அந்த பித்த வாந்தி, பித்தம் வர்றது, பித்தம் வைத்தனால மயக்கம் ஏற்படுறது, அந்த இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னாக்கா உடனே அது என்ன எங்கள் அடப்பை நீக்கிறதுக்கு உடனே ஆஞ்சியோகிராஃபி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது அல்ல, நம்ம பிராணாயாமம் செஞ்சோம்னாக்காலே நமக்கு வந்து அடப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் விதி விட்ட வழி. பிராணாயாமம் செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நான் கூட எதுக்கு டை அடிக்கலை தெரியுமா? திடீர்னு ஒரு நாள் குளிச்சுட்டு இருக்கும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, பயந்துட்டேன். அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் அவர் தண்ணி அடிப்பீங்களான்னு கேட்டார். இல்லை சார், 15 வருஷமாக சாப்பிடல அப்படின்னு. அப்புறம் சிகரெட் குடிப்பீங்களா? அது ஜென்மத்தில் சிகரெட் கிடையாது சார் அப்படின்னு. அப்புறம் மேலே பார்த்தார், என்ன டை அடிப்பீங்கன்னு? நான் மருதாணி டை அடிப்பேன்னு. அதுதான் அந்த சளி காரணம். அது ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் போட்டிருக்கீங்க, போடும்போது அப்படியே அந்த அந்த குளிர் பட்டது உள்ளே போயிடுது, இந்த நெஞ்சில் அப்படியே சளி ஆயிடுது, அதனால் நீங்கள் நிறுத்துங்கன்னாரு. நிறுத்திட்டேன், இப்போ சரியாயிடுச்சு. இதான் விஷயம். டாக்டர்கிட்ட இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்து ஊசிகளை போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கு பயன்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி இது வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சைடு எஃபெக்ட் இல்லை. இந்த ரசாயன மருந்துகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா இன்னொரு நோயையும் உருவாக்கிடும். நீங்கள் இந்த தைராய்டு மாத்திரை அதிகமாக சாப்பிட்றீங்களா? ஆமாம், அதை கொஞ்சம் குறைங்க, இது சரியாக போயிடும். இன்னொரு நோயும் இழுத்துட்டு வரும். அந்த மாதிரி ஏன்னா நான் டாக்டர்கிட்ட அடிக்கடி இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அது வந்து செக்ஸ் பேஸ்டு டாக்டர் மட்டும் இல்லை, உடல்நல மருத்துவத்தையும் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் நான் பேசுகிறேன். இவர் ஒன்றும் என்கிட்ட சொல்லியே கொடுக்கல. என்ன அப்புறம் பார்த்தேன். அப்போது அது ஜீரன் ஆக்டிவ். ஆக்டிவ்னு என்ன, நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறது. நம்ம சாப்பிட்டது ஜீரணம் ஆகணும். அந்த ஜீரணம் ஆகிறதுக்கு இல்லாமல் அது சத்து பொருள் வரை அதில் சேர்த்துருக்காரு. அதை பார்க்கும்போதே அந்த இஞ்சி சாறு நீங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னு தெரியும், அதே கலரில் இருக்குது. அந்த இஞ்சி சாறில் கொஞ்சம் அது இஞ்சி சாறு கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், பயங்கர அதான் ஒரு 10 மிளகாய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் தேன் விட்டாச்சுன்னா அதோடைய சக்தி குறையும். அந்த மாதிரி பல கண்டுபிடிப்புகளில் வச்சு செஞ்சுருக்காரு. அப்படி தானே? அதனால் ரெண்டாவது அவர் ஒன்று சொன்னார். அவர் பேர் அபு, இஸ்லாமியர்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த மருந்து வந்து நம்ம அகத்தியர்கள்ட்ட இருந்து அப்புறம் அங்கே போயிட்டு பாரசீகத்துக்கு போய் அது மாறி வந்துச்சு. அதான் நம்ம இந்த மூலிகை மருந்துக்கு பிதாமகர்கள் எல்லாமே நம்ம தான். ஆனால் அங்கே போய் அது வித்தியாசமாக இங்கே வந்திருக்கு. என்ன காரணம்னா அவங்க நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்போது அது வந்து நிறைய பேருக்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான்வெஜ் இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க. அதுவும் அந்த பீஃபுங்கிறது வந்து நமக்கெல்லாம் செட் ஆகுதுனால தொட்டதே இல்லை, ஏன்னா ஜீரணம் ஆகாது. அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சி அனுபவத்தின் மூலமாக இந்த ஜெயின்டென்ங்கிற இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நம்ம எல்லாரையும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும்னு சொல்கிறத விட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, ஒர்க் அவுட் ஆச்சா ஒரு 45 நாள் சாப்பிட்டு அப்புறம் நிறுத்திடுங்க. அப்புறம் மறுபடியும் அதனுடைய விளைவுகள் இருந்தது இல்லாட்டி மறுபடியும் அந்த நோயுடைய தாக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாத்திரை போட்டோன்னே தலைவலி போகிற மாதிரியான விஷயம் இல்லை. இந்த மூலிகையில் என்னென்னா அந்த நான் ஒரு மண்டலம் 45 நாள் இல்லை 15 நாள் அதை எடுத்தான்னா தான் அதோடைய வீரியம் நம்ம உடம்புல இருக்கும். அதாவது அது போய் நம்ம ஆங்கில மருந்துகள் எப்படின்னா மேலோட்டமாக உடனே சரிப்படுத்திடும், அதை வேரோடு புடுங்குற ஆற்றல் இந்த மூலிகை மருந்துக்கு உண்டு. அதுக்கப்புறம் அது ஜென்மத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆண்மை விருத்தி, ஆண்மை விருத்தினா என்னென்னா உடல் நலமாக இருக்கிறது தான் அப்படி பச்சையாக சொல்கிறாங்க, வேற என்ன இருக்குது? அதுதான் உண்மை. அதாவது இப்போ நம்ம மோட்டர் பைக் வச்சுருக்கோம். மோட்டர் பைக் வைக்கும்போது திடீர்னு சர்வீஸ் விடுறோம்ல, அந்த சர்வீஸ் விடுறது தான் இந்த மூலிகை மருந்துகள். அதை ஏன்னா நம்ம ஒரு